ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்திருக்கேன். அவரோட கொல்லைக்கு வந்திருக்கேன். அவர் தான் வீடியோ எடுக்கிறாரு. அவரோட பேர் வந்து செல்லகுமார் அண்ணன். அவர் வீட்டில் நிறைய பரங்கிக்காய் காய்ச்சி இருந்துச்சா, ஸோ அதை ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, சூப்பர் பரங்கிக்காய். நம்ம நிறைய பூசணிக்காய் பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பரங்கிக்காய் வந்து இருக்குது. இது அழகாக கல் மேலே வேறு அழகாக நிறுத்தி வச்சுருக்காரு. ஸோ நம்மளுக்கு வெட்டுறதுக்கு வந்து ரொம்ப சௌரியமாக இருக்கிற மாதிரி அழகாக எடுத்து வச்சுருக்காரு. ஸோ நம்மளுக்கு கத்தியுமே அண்ணன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணிட்டாரு. அதனால் அதை வச்சு அழகாக ஒரு வெட்டு வெட்டிட்டு எடுத்துகிட்டு போவோம். இங்கே பாருங்க, அடி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பரங்கிக்காவை எடுத்து நிறைய ரெசிபிஸ்லாம் பண்ணுவோம், நல்லா இருக்கும். பால் கூட்டு செய்யலாம். இது பிஞ்சு பரங்கிக்காவா முத்தின பரங்கிக்காவானே?
இது பிஞ்சி.
பிஞ்சு தானே. பால் கூட்டுக்கு உகந்தது. பஜ்ஜி போடலாம், சூப்பராக இருக்கும். அண்ணனுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், செஞ்சு வச்சு கொடுத்துருவோம்.
நீங்கள் என்ன செஞ்சாலும் சாப்பிட்றலாம்.
அப்படின்னா சரி, அப்படின்னா நீங்கள் தான் இன்றைக்கி லேபரேட். சரி, ஓகே, செஞ்சு தரேன், சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து கார்டன் விவசாயம்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்றது நீங்களே பண்ணி சாப்பிட்லாம். அண்ணன் சந்தோஷமானே?
சந்தோஷம்.
ஓகேண்ணே. அந்த அண்ணனை கொலாபரேட்டர் ஆட் பண்ணுறேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க.
சொல்லிட்டுங்க, ஐடியும் சொல்லிட்டுங்க. சாய் செல்வகுமார் சேனல்.
ஆமாம், எஸ்சி எல்வகுமார், எஸ்சி எல்வகுமார். இப்போ நான் அவங்களோட கொலாபரேட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அவங்களையும் நீங்கள் போய் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இந்த மாதிரி வீடியோலாம் போடுவார். கிராமத்து எங்கள் கிராமத்தில் இருக்கிறது தான் நிறைய கிராமத்து வீடியோலாம் போடுவார். நல்லா நல்லா பேசுவார், பாருங்கள்.